Tnnews24 நேயர்களுக்கு வணக்கம். இன்று நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் காங்கிரஸ் கட்சியை சார்ந்த திரு RavutharIbrahim அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்
சார். நேற்றைய பார்த்தீங்கன்னா விஜய் அவர்களும் ஆதவ் அர்ஜுனா அவர்களும் அந்த புத்தக வெளியீட்டாளர் பேசினதை பார்த்தீங்கன்னா அரசியல் களத்திலே ஒரு அனல் பறக்க இருக்குது, எல்லாரும் திரும்பி பார்க்கும் விதமாக இருக்கிறது. முதற்கட்டமா நீங்க இதை எப்படி பாக்குறீங்க சார்?
இன்னைக்கு என்ன கிழமை?
சனிக்கிழமை.
இந்த சனியோடு நம்மை பிடித்த சனியும் பிணியும் விலகும்னு பார்க்குறேன். விஜய் அவர்களுடைய ஆதவ் அர்ஜுனாவுடைய பேச்சு அப்படித்தான் இருந்தது. தமிழக அரசியலில் நம்மை பிடித்த, தமிழக அரசியலில் இன்று இருக்கக்கூடிய கலாச்சூழலில் நம்ம மக்களை பிடித்த சனியும் பிணியும் இனி விலகும் என்பதைத்தான் ரெண்டு பேரும் வந்து பறைசாற்றிருக்கிறாங்க. வரலாற்றில் மிகப்பெரிய முக்கியமான நாளாக இந்த நாளை பதித்திருக்கிறார்கள்.
விஜய் அவர்கள் பேசும்போது பார்த்தீங்கன்னா இருமாப்போடு 200 தொகுதிகள்லாம் சொல்றாங்க, வெற்றி பெறுவோம் அப்படின்னு சொல்லி பேசினதுக்காக பார்த்தீங்கன்னா சேகர்பாபு அவர்கள் நாங்க 200 இல்ல அரசியல் களத்துக்கே வராத தற்கூரிங்களாம் அந்த மாதிரிலாம் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு சார். இதை எப்படி பாக்குறது சார்?
இதைத்தான் விஜய் வந்து நேத்தே சொன்னார். 200 தொகுதிகளை வெல்வோம் என்று அகம்பாவத்தோடு ஆணவத்தோடு ஆடக்கூடிய இந்த கூட்டத்தின் கூடாரத்தை காலி செய்வோம், என் மக்களோடு சேர்ந்து நான் எச்சரிக்கிறேன்னு சொன்னார். ஸோ இதற்கு கூடுதலாக அவர் என்ன சொன்னார்னா, அம்பேத்கர் என்ற ஒரு நபர் இப்போது இருந்திருந்தால் எதை நினைத்து வருத்தப்படுவார்? ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் நினைச்சு காரி காரி துப்பி துப்பி அவர் எச்சியே காலியா இருக்கிற அளவுல தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய முறை இருக்குன்றதை தான் அவர் பேசுறாரு. அதாவது விளிம்பு நிலை மக்கள் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், வேங்கை வயல் பிரச்சனை எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறது, இராணுவ வீரர்கள் வெட்டப்பட்டது, இங்கே இருக்கக்கூடிய பள்ளி மாணவர்கள் மீது இருக்கப்படக்கூடிய சாதிய அடக்குமுறைகளாக இருக்கட்டும், சாதிய தாக்குதல்களாக இருக்கட்டும், காவல்துறை மீதே வந்து வன்முறையை கட்டவிழ்த்து விடக்கூடிய நிகழ்ச்சியாக இருக்கட்டும், தொடர்ச்சியாக அந்த மக்களை வந்து துண்டாடக்கூடிய புலவாடக்கூடிய அரசியலாக இருக்கட்டும், குடும்ப வாரிசு அரசியலாக இருக்கட்டும், பெண்களுக்கான பாதுகாப்பு இன்மையாக இருக்கட்டும், இன்றளவும் சுதந்திரம் பெற்ற பிறகு அம்பேத்கருக்கு அன்று குடிநீர் மறுக்கப்பட்டது, இன்று குடிநீர் மலத்தோடு கொடுக்கப்படுகிறது. இது எவ்வளவு பெரிய அவலம் இருக்கு பார்த்தீங்களா? அப்ப இதெல்லாம் நினைச்சு ரொம்ப வெக்கப்பட்டு வேதனைப்பட்டு காரி துப்புவான்றதுதான் அவர் வந்து பேசியிருக்கிறார். இதற்கு முதலில் சேகர்பாபுவிடம் கேட்கப்பட்ட பொழுது, சேகர்பாபு இந்த மாதிரி குடும்ப ஆட்சி இருக்குல்ல, ஒரு குடும்பத்தில் பிறந்ததுனாலே ஒருத்தர் மன்னர் போல இங்க வந்துவிட முடியாதுன்னு ஆதவ் அர்ஜுனா பேசியிருக்காருன்னு சொன்ன பொழுது, ஆதவ அர்ஜுனானா யாரு? எப்படி ஆதவ அர்ஜுனான்றதான் யாரு அப்படின்னா எனக்கு யாருமே தெரியலன்ற. ஸோ நல்ல ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க. நேற்று விஜயும் ஆதவ அர்ஜுனாவும் அடிச்ச அடி மெமரி லாஸ் ஆகி சுற்றுறாப்புல. ஆதவ அர்ஜுனா யாருன்னு தெரியலன்ற அளவுக்கு நீ போயிட்டீங்கன்னாக்கா ஒரு விஷயம் அது ஒன்று. இன்னொன்று இந்த பக்கம் ரெண்டையும் பேசுவோம், எப்படி மெமரி லாஸ் ஆயிருக்குன்னு சொல்கிறேன். களத்திற்கே வராத நபர்கள்லாம் வந்து தற்கொலைத்தனமாக பேசுகிறாங்கன்றார். இப்போவும் மெமரி லாஸ் தான். விஜய் களத்துக்கு வந்தாச்சுல, அரசியல் கட்சி ஆரம்பிக்காமல் வரேன் வரேன்னு சொன்னது ரஜினி, அவர் வரல, இன்னைக்கு இவர் வந்து விட்டார். அப்போ அடிச்ச அடி எந்த அளவுக்கு இருக்கு சேகர்பாபுக்குனாக்கா, இப்போதான் கொஞ்சம் தலையை நிமிர்ந்துருக்காரு. ஏன்னா சேகர்பாபு இதுக்கு முன்னாடி ஸ்டாலினோட போகும்போது தரையை பார்த்துக்கிட்டே நடப்பார், கவனிச்சிருக்கீங்களா? ஏன் தரையை பார்த்துட்டு நடப்பான்றது எல்லாத்துக்கும் தெரியும்.
ஸோ இப்படி இருந்த சேகர்பாபு இன்றைக்கு விஜய் அவர்களை குறித்த வார்த்தை இருக்குல்ல, தற்குறித்தனமா பேசுறாங்க அப்படின்னு சொல்லி விஜய் நீ சொல்றனாக்க, நீ ஆலமரம் கிடையாது வாழை மரம் தான்றதை நிரூபிச்சிட்டீங்களா? அதாவது அடித்த ஒரு அடிக்கே உங்களால் வந்து சமாளிக்க முடியலனாக்கா வார்த்தையை எந்த அளவுக்கு நீங்கள் பிரயோகப்படுத்துறீங்க பாருங்க. இப்போ திமுக காரன்றதை காட்டுறீங்களா? அப்போ விஜய் அவர்களை குறித்து நீங்கள் தற்கூரிகள்னு சொல்றீங்க, எழுதி வச்சுக்க. 2026 களம் என்பது தலைகீழாக மாறும். ஆதவர்ஜுனாவை தெரியாதுன்னு சொன்னீங்கல்ல, சேகர் பாபுக்கு நான் நேரடியாகவே ஒரு கேள்வி வைக்கிறேன். லாட்டி மாட்டினா யாருன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாலின் போய் கேளுங்க. ஆதவர்ஜுனாவை தெரியாதுன்றீங்களா, ஸ்ட்ராட்டஜிக்கலாக வந்து பிரசாந்த் கிஷோரை கூப்பிட்டு வந்து அன்னைக்கு உங்களை ஜெயிக்க வச்சதுக்கு வந்து நின்னது ஆதவர்ஜுனா. அவரை தெரியாதுன்னு சொன்னீங்கன்னா ஒன்று மெமரி லாஸ், போய் ட்ரீட்மெண்ட் எடுங்க. அப்படி இல்லைன்னா அவ்வளோ ரோசமான ஆள், அவ்வளோ ரோசம் இருக்குது, அப்படியே பயங்கரமான நாங்கள் சொரணையோடு இருக்கிறோம் அப்படின்னாக்கா லாட்டி மார்ட்டின், அதாவது யார் அவர், ஆதவர்ஜுனுடைய மாமனார், அவர்கிட்ட இருந்து வாங்கின காசு திருப்பி கொடுத்துருங்க. திமுக கட்சிக்கு வாங்கினீங்கல்ல, எலக்ட்ரோ பாண்டு மூலம் பல கோடி வாங்கினீங்கல்ல, நீங்கள் அவ்வளோ ரோசமான ஆள் தானப்பா. விஜயை தற்கொலைன்றீங்க, ஆதவர்ஜுனாவை யாருன்னு தெரியலன்னு போய் உங்கள் தலைமையிட்ட சொல்லுங்கள், ஐயா ஐயா நீங்கள் போயிட்டு அந்த ஆதவர்ஜுனாவுடைய மாமனார்லேருந்து காசு வாங்கிடலாமே, பல கோடி எலக்ட்ரோ பாண்டுக்காக வாங்கிடல கட்சி நீங்கள் திருப்பி கொடுங்கன்னுவாங்க. அவர் சொல்லுவார் உங்களை, இப்படி தற்கொலைத்தனமாக நீ ஏன் பேசணும், உங்களை கேள்வி எழுப்பார் முதல்வர். ஏன்னா வாங்கின காசை திமுக அது வரைக்கும் கொடுத்ததா வரலாறு இருக்கா? கை காசு செலவு பண்ணி யாருக்காவது மக்களுக்கு செஞ்சதா வரலாறு இருக்கா? விஜய் செய்து கொண்டிருக்கிறார். ஆதவர்ஜுனா ஒரு விஷயத்தை இன்றைக்கு பறைசாற்றிருக்கிறாரு, அதை நம்ம விரிவாக பேசுவோம். அதற்கு முன்பாக விஜய் அவருடைய பேச்சு இருக்கு இல்லையா, கிட்டத்தட்ட இந்த வேங்கைவயல் சம்பவமாக இருக்கட்டும், இந்த நீர் மறுக்கப்பட்டதாக இருக்கட்டும், இந்த இடத்தில் புறக்கணிக்கப்பட்ட அந்த ஒரு மகன், ஒரு எளிய மகன் படித்து பட்டம் பெற்று இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை கையில் எடுத்திருக்காருன்னும் பொழுது மாணவ பிள்ளைகளுக்கு அவர் சொல்லுவது, நீ கல்வியை கையில் எடு, அதிகாரத்தை கைப்பற்றுவாய், அதற்கு பின்பாக உன்னுடைய தலையெழுத்து மாறும். இங்கு நீங்கள் வந்து கத்தியை தீட்ட வேண்டாம், புத்தியை தீட்டுங்கன்றதை ரொம்ப தெளிவாக சொல்லிட்டு இன்னொரு விஷயம் கூடுதலாக விஜய் சொல்கிறார். இன்றைக்கு இருக்க கள நிலவரம் நீங்கள் போட்டு வச்சிருக்கீங்களா மனக்கணக்கு, 2026 இந்த கூட்டணி கணக்குன்னு இருக்குல்ல, அது மைனஸ் ஆகி தெருவுக்கு வந்து நிற்பீங்கன்ற நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்க சார். எச்சரிக்கிறேன்ற வார்த்தையை இது வரைக்கும் வந்து ரொம்ப பகிரங்கமாக வந்து கட்சி ஆரம்பிச்சு இவ்வளோ காலத்திலே வந்து ஜெயலலிதா வந்து சட்டில் அந்த மாதிரி பேசுவாங்க. ஜெயலலிதாவே விஜயகாந்த் சட்டில் அப்படி பேசியிருக்காரு. இப்போ ரெண்டு பேரும் கலந்த கலவையை வந்து விஜய் நீ ஒரு அடி அடிக்கிறார்ல, இந்த அடி நேற்று திமுக தூக்கத்தை கலைச்சிருக்கு. பல இடத்தில் வந்த செய்திகள் வலைதளங்களில் பார்க்குறோம். விஜய் பேசின காணொலியை பார்த்துடக்கூடாதுன்ட்டு பல கிராமப்புற பாகத்தில் பார்த்தீங்கன்னாக்கா கரண்ட்டு கட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ எவ்வளவு பயம் ஏற்பட்டிருக்கு உங்களுக்கு இதுலேருந்தே புரியுதா சார்? நீங்கள் கரண்ட்டை கட் பண்ணால் மறுபடியும் எடுத்து யூடியூப்பில் போட மாட்டானா? அந்த அறிவு இல்லையா? இதுலேயே தெரியுதுல, இது வந்து ஒருபோதும் ஆலமரமாக இருக்க முடியாது. ஆலமரம் என்பது அவங்களே சொல்லிக்கும் போது நீங்கள் ஒரு விஷயம் அதில் இருக்கக்கூடிய உள்ளர்த்தம் புரிஞ்சுக்கணும். ஆலமரம் தன்னை சுற்றி வேறு எந்த மரத்தையும் வளர விடாது. அது வளரும், அதோடைய கிளைகள் வளரும், அதோட கிளைகள் அது அப்படியே அதுக்குள்ள அப்படின்ற குடும்பம் மட்டுமே வளர்ந்துக்கிட்டு இருக்கும் இல்லையா? இந்த ஆலமரத்தில் வந்து அமரக்கூடிய யாராக இருக்கிறார்கள்? பறவைகள் போல் வந்து அமர்ந்து அந்த ஒரு கூட்டத்தில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த விஷயத்தை இனி இந்த ஆலமரம்ங்கிறது தகர்த்தெறியப்படும்.
ஆதவ் அர்ஜுனா பேசும்போது கூட பார்த்தீங்கன்னா, 2026ல அந்த மன்னராட்சி ஒழிக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி விஜய்க்கு முன்னாடி கோரிக்கைலாம் வச்சிருந்தாரு சார். அதெல்லாம் பார்க்க முடிந்தது. திமுக தான் நேரடியா அவரும் தாக்கி பேசுறாருன்றது புரிந்து கொள்ள முடிகிறது. ஆனா திருமாவளவன் அவர் வந்துட்டு அவர் மீது பொதுக்குழுலாம் கூட்டி நாங்க திரும்ப நடவடிக்கைலாம் எடுப்போம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாருல. இது எப்படி பாக்குறது சார்?
ஆதவர்ஜுனா வந்து அடிச்சது திமுகவை மட்டும் அடிக்கல, திருமாவும் தான் அடிச்சிருக்கிறாரு. எத்தனை பேர் இதை கவனிச்சிங்கன்னு தெரியல. ஆதவர்ஜுன் சொன்னது அவரை பற்றின ஏவி போடப்படுது, இந்த திமுகவை ஜெயிக்க வைப்பதற்காக வேலை செஞ்சவன் நான், இந்த பிரசாந்த் கிஷோரை கொண்டு வந்து உங்களை ஜெயிக்க வச்சது நான், இந்த விடுதலை சிறுத்தைக்கான கட்சிக்கான பெரிய மாநாட்டை போட்டு நடத்தி காட்டினவன் நான், இவ்வளவு பெரிய ஸ்ட்ராட்டஜிக்கல் ஒர்க் பண்ண என்னால் வந்து மறுபடியும் விஜயை ஜெயிக்க வைக்க முடியாதா, திருமாவை அரியணையில் ஏற்ற முடியாதா, என்னால் முடியுன்றதை அங்கே பறைசாற்றிருக்காரு. அவருடைய பர்சனல் லைஃப்பை பற்றி அங்கே பேசினார். தன் தாயாருடைய மரணம், தற்கொலை செய்து கொண்ட மரணம் வந்து ஒரு விவசாயிக்கு கொடுக்கப்பட்ட நெருக்கடி, ஒரு கலப்பு திருமணம் முடித்ததோட கொடுக்கப்பட்ட அழுத்தம், இது ரெண்டும் சேர்ந்து அவர்களை என்னை விட்டு இந்த மண்ணில் வந்து அவர் பிரித்து விட்டது. 5 வயசுல நான் அனாதையாக ஆக்கப்பட்டேன்றதை வந்து ரொம்ப வேதனையோடு பதிவிட்டார். இன்றைக்கு ஒரு தாய் தகப்பன் சேர்ந்தே வளர்க்கக்கூடிய பிள்ளைகளுடைய நிலைமை எந்த அளவுக்கு இருக்குன்னு தெரியுது. அப்போது அன்றைக்கு அவர் எந்த ஒரு கவனச்சிதைவுமின்றி விளையாட்டிலையும் கல்வியிலையும் அவருடைய முழு கவனத்தையும் செலுத்தி இன்னைக்கு ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றி திமுக என்ற ஒரு கட்சியை ஜெயிக்க வச்சிருக்கக்கூடிய அளவில் வந்திருக்காருனாக்கா, இது எதை பறைசாற்றுதுனாக்கா, நாளைக்கு விஜயை ஆதவர்ஜுனா சொன்ன விஷயம் நீங்கள் வேங்கை வயலுக்கு போகணும்னு. நான் ஆதவர்ஜுனாவுக்கும் விஜய்க்கும் வைக்கக்கூடிய கோரிக்கை, நீங்கள் 2 பேரும் சேர்ந்து பரந்தூர் விமான நிலையத்துக்காக கையப்படுத்த அந்த நிலம் இருக்கு இல்லையா, அந்த இடத்திற்கு பரந்தூருக்கு நீங்கள் 2 பேரும் போகணும். நீங்கள் 2 பேரும் களத்துக்கு போனாதான் குறைந்தபட்சம் 10 லட்சம் பேர் வந்து நிற்பான். அதற்கு பிறகு அந்த இடத்தை மீட்டெடுக்கக்கூடிய வேலையை உங்களால் செய்ய முடியும். ஏன்னா விவசாயியுடைய வலி வேதனை என்னன்றதை ஆதவர்ஜுனாவுக்கும் தெரியும், விஜய்க்கும் தெரியும். கூடுதலாக திருமா ஒரு அடி அடிச்சாருன்னு சொன்னல, அது எதில் அடிச்சாருனாக்கா, அதிகாரத்தில் பங்கு வேணும் என்பதை இதற்கு மேலாக நெஞ்சுக்கு நேராக பேசுனார். நீங்க திரும்ப தான் அந்த வார்த்தையை பயன்படுத்தினாரு. என்ன வார்த்தைனாக்கா, இதெல்லாம் திரைமறைவில் பேசணும், இப்படி வந்து பொது வெளியில ஊடகத்தில் பேசக்கூடாது அதிகார பகிர்வை குறித்துன்ட்டு. ஏன் திரைமறைவில் பேசணும், நெஞ்சுக்கு நேராக பேசுன்றது நேற்று சொன்னார். அப்படின்னாக்கா திருமாவிற்கும் சேர்த்து கொடுக்கப்பட்ட செய்தியாகத்தான் அது இருக்கு. கிட்டத்தட்ட திருமாவுக்குத்தான் கொடுக்கப்பட்ட செய்தியாகவே இருக்கு. நெஞ்சுக்கு நேராக பேசுங்க, நீங்க நெஞ்சுக்கு நேராக பேசி நம்மளுடைய உரிமையை பெறுவதற்கு நாம் தான் போராடணும். இதைத்தான் அம்பேத்கர் என்று உங்களுக்கு கற்பித்தார். அம்பேத்கரிசத்தை நீங்கள் உள்வாங்கினால் இங்கே இருக்கக்கூடிய அந்த ஏற்றத்தாழ்வை ஒழிக்க வேண்டும். இந்த சமூக நீதியை சவப்பெட்டியில் ஏற்றக்கூடிய திமுக இருந்தபோது மக்களை மீட்க வேண்டும் என்றாக்கா எதை நம்ம செஞ்சிருக்கணும்? முதல்ல இதைத்தான் செய்யணுன்றார். அப்படி இருக்கும் பொழுது இதை திருமாவர்களிடம் இவ்வளவு தீர்க்கமாக சொன்னதுடைய விளைவு தான் இன்னைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா, திருமா சொன்ன வார்த்தை எனக்கும் விஜய்க்கும் எந்த ஒரு முரண்பாடும் கிடையாது. அதனால் ஆதவர்ஜுனா பேசக்கூடிய பேச்சிற்கு அவரிடம் விளக்கம் கேட்போம். அப்படி இல்லாட்டி மேல்மட்ட உறுப்பினர்கள் சேர்ந்து ஒரு முடிவு எடுப்போன்றாரு. கட்சி தலைவர் யார் சார்?
திருமாவளவன்.
அப்போ நீங்கள் தானே முடிவு எடுக்கணும். அதெல்லாம் மேல்மட்டம். யார் இந்த மேல்மட்டம்? திமுகவா? உங்களுக்கு ஒரு டிசிஷன் அத்தாரிட்டி யாராக இருக்க முடியும்? ஒவ்வொரு கட்சியிலையும் ஜெயலலிதா ஜெயலலிதா, எம்ஜிஆர்னா எம்ஜிஆர், கலைஞர்னா கலைஞர், அப்படிதான் இருக்கும். அப்படித்தான் ஒரு முடிவு எடுக்கணுமே தவிர மறுபடியும் ஆதவர்ஜுனா கொடுத்து நீங்கள் டிஸ்கஷன் பண்ணுறீங்க அப்படின்னாக்கா, எனக்கு ரொம்ப சிம்பிளாக கேட்குறேன் சரத், நீங்கள் நல்லா இருக்கணும்னு நினைக்கிற ஒருத்தரை அழிக்கணும்னு நீங்கள் நினைப்பீங்களா? திருமா அவர்கள் நல்லா இருக்கணும், ஆட்சி இருக்கணும், ஆட்சி அதிகாரத்தில் வந்து உட்காரணும்னு ஆசைப்பட்ட நபர் ஆதவர்ஜுனா. அவர் மீது நீங்கள் நடவடிக்கை எடுக்கிறீங்கன்றது வந்து உள்ளபடி வந்து நகைப்புக்குரியதாக இருக்குது. அப்போது எவ்வளவு உங்களுக்கான அழுத்தம் கொடுக்கப்பட்டிருக்குன்றதை இதுலேருந்தே உணர முடியுது. அதனால தான் நீங்கள் வந்து நைட்டு 8 மணிக்கு மேலே உடனே விஜய் பேசின அடுத்த கணமே நீங்கள் ஏர்போர்ட்டில் வந்து நீங்கள் அந்த அளவுக்கு வந்து ஒரு பொலிட்டிக்கல் ப்ரெஷரை ஹேண்டில் பண்ணி தான் நீங்கள் ப்ரெஸ் மீட் கொடுக்குறீங்க அப்படின்னாக்கா இதுலேருந்து நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது அண்ணன் திருமாவுடைய அழுத்தம். அண்ணன் திருமா நிச்சயம் திருந்தி இந்த பக்கம் வருவார்.
விஜய் அவர்கள் பேசினது இப்ப விஜய் அவர்களுக்கு எதிராகவே திரும்பி ஒரு பிம்பம் ஏற்பட்டிருக்குல்ல சார். அதாவது இந்த அறிக்கை விடுறதுன்னு பார்த்தீங்கன்னா, அது விஜய் தான் செஞ்சுட்டு இருக்காரு. முதல் மாநாட்டுல பார்த்தீங்கன்னா, அவர்களே இவர்களே எதற்கு நமக்குள்ள அப்படின்னு சொல்லி பேசினாரு. ஆனா நேத்து பேசும்போது அவர்களே அப்படின்னு சொல்லி ஒரு மரியாதைத்துவமா பேசியிருந்தாரு. இதெல்லாம் அவருக்கு எதிராக வந்து நின்றுருக்குல்ல சார் இப்போ.
இது அவருக்கு எதிராக நிற்கலைங்க.
ம்.
அவர்களேன்னு சொல்லி ஒரு வார்த்தை சொல்வது அவருக்கு எதிராக வந்து நிற்பது கிடையாது. அறிக்கை கொடுப்பதனாலே வந்து ட்விட்டரில் பதிவு போடணும், அதனால வந்து நான் வந்து அவர் என்ன சொன்னான்னா, இன்றைக்கு இருக்க அரசியல் சூழலில் ஒரு பதிவை தான் நீங்கள் எதிர்பார்க்குறீங்களா? உங்கள் திருப்திக்காக நான் பதிவை போட்டிருக்கிறேன் தவிர உள்ளபடி எனக்கு அது விருப்பம் இல்லைன்றதை பதிவு பண்ணுறாரு. என்னுடைய வேலை மக்களை சந்தித்து மக்கள்கிட்ட குறை கேட்டு, இப்போ நீங்கள் பனையூரில் வச்சு அந்த பொதுமக்களிடம் குறையை கேட்டு 2026 ஆட்சி மாற்றத்திற்கு பிறகு என்ன தேவை என்ன வேணுன்றதை ஒரு மனுவாக வாங்கியிருக்கிறாரு. ஸோ ஸ்ட்ராட்டஜிக்கல் மூவாக வந்து விஜய் போயிட்டே இருக்காரு சார். நான் என்ன சொல்கிறேன், பரந்தூருக்கு மட்டும் விஜய் போகட்டும், அங்கே எவ்வளோ பெரிய மாற்றம் ஏற்படுது பாருங்கள். வேங்கை வயலுக்கும் பரந்தூருக்கும் விஜய் சென்று விட்ட பிறகு தான் நீங்கள் நடைபயணத்தை நடக்கணும். அந்த மக்களுக்கான விஷயத்தை நீங்கள் மீட்டு கொடுக்கக்கூடிய வேலையில் நீங்கள் உட்காரணும். நீங்கள் களத்துக்கு வரலன்னு சொல்கிறாங்கல்ல சேகர்பாபு நபர்களாம், நீங்கள் களத்துக்கு வந்து அவங்க டவுசர் எப்படி கலருன்றன்னு நீங்கள் காட்டணும். ஏன்னா நீங்கள் என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னா, திமுக நபர்கள் விஜய் வந்து களத்துக்கு வரமாட்டார்ன்ற நினப்பில் வந்து தற்கூரின்ற வார்த்தையில நீங்கள் பயன்படுத்துறீங்க. அவர் வந்து நின்றார்னா ஒட்டு மொத்தமாக சம்பிச்சு போகும். உங்கள் ஆட்சியோடைய லட்சணம் என்னன்றது எனக்கு தெரியும். 10 லட்சம் பேர் கூடுவான், எப்படி நீங்கள் கண்ட்ரோல் பண்ண போறீங்க, எப்படி பாதுகாப்பு கொடுப்பீங்க, நீங்கள் எதையெல்லாம் கையகப்படுத்துறீங்களோ அதெல்லாம் அவங்கள்ட்ட ஒப்படைச்சிட்டு இந்த நாட்டை விட்டு நீங்கள் ஓடக்கூடிய சூழல் வெகு விரைவில் வரும்.
இருப்பினும் பார்த்தீங்கன்னா, அந்த மக்கள் நல கூட்டணி தான் வந்துட்டு விஜய் அவர்களும், திருமாவளவன் அவர்கள்லாம் வந்துட்டு உருவாக்க போறாங்க 2026ல. அதன் பிறகு விஜய் அவர்களே இருக்க மாட்டாரு. அது போல ஒரு தோற்றம் தான் இங்க இப்ப இருக்குது அப்படின்னு சொல்லி சிலரும் வந்துட்டு விமர்சனம் வைக்கிறாங்களா சார். இத எப்படி பார்க்கிறது?
மக்களுக்கு எனக்கு என்னப்பா பைத்தியம், நீ பாட்டுக்கு என்ன வேணா பேசுவாங்களோ அந்த மாதிரி நீங்கள் களச்சூழலை பாருங்கள். எவ்வளோ பெரிய விஜய் வந்து விஜயை குறித்து இன்னைக்கு ஒரு அரசியல் நடக்குதுனாக்கா வெறும் விஜயை நம்பி நடக்கலை.
விஜய்க்கு பின்னாடி இருக்கக்கூடிய தொண்டர் பலம், ரசிகர் பலம் இருக்குல்ல, அதை சார்ந்து விஜய் நோக்கி வரக்கூடிய பிற அரசியல் கட்சி அந்த நகர்வு 2026 எவ்வளோ பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த போகக்கூடிய களச்சூழல். இங்கே உளவுத்துறை வந்து ஒரு மாநாட்டுக்கு போயிட்டு வந்த நபர்கள் யாரெல்லாம் சொல்லி கணக்கெடுக்கக்கூடிய பணி, இதை தாண்டி இந்த ஆட்சி நடக்கக்கூடிய மோசமான ஆட்சி முறை தொடர்ந்து மக்களை வந்து கபலீகரம் செய்து கொண்டிருப்பது, அரசாங்க ஊழியர்கள் எல்லாம் சேர்ந்து நீ திமுகவை எதிர்கட்சி வரிசையில் தானே உட்கார வைப்பேன்னு சொன்னது, விவசாயிகள் போராடி ஒட்டுமொத்தமாக திமுக எவ்வளவு மோசமாக நடந்து கொண்டிருக்குன்னு சொல்றது, பொதுமக்கள் வந்து ஒவ்வொரு மழை வெள்ளம், பெருவெள்ளம், இயற்கை சீற்றம் அவர்கள் மீது போடப்படக்கூடிய வரிகள் எல்லாத்தையும் தாண்டி சேத்த தூக்கி ஒரு அமைச்சர் மீது அடிக்கிற நிலைமையில கொண்டு வந்து வச்சிருக்கீங்கனாக்கா இதற்கு மேல உங்களுடைய லட்சணம் என்னன்றது இப்போ உங்களுக்கு தெரியுதுல்ல. இதை நோக்கி அடுத்து நகர்றதுல 2026 எழுதி வச்சுக்கோங்க. விஜய், காங்கிரஸ், அதிமுக, விடுதலை சிறுத்தை, தமுமுக, எஸ்டிபிஐ கட்சிகள் இதெல்லாம் ஒரு சேர ஒன்றிணையும். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் திரும்ப அன்னைக்கு அந்த கூட்டணிக்குள்ளே வருவீங்க. உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா பாட்டாளி மக்கள் கட்சி ரெடியாக இருக்குது. ஸோ எவ்வளோ பெரிய ஒரு மாற்றம் நிகழப்போகுதுன்றதை கண் முன்னாடி நீங்கள் பார்ப்பீங்க.
தொடர்ந்து பேசுவோம். நேர்காணல் கொடுத்தமைக்கு நன்றிங்க சார்.
நன்றி.